பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களையும் காப்பி அடிச்சு ஒரு காரியத்தை நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்காரு. இந்த ஈயடிஞ்சா காப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இது மாதிரி வீடியோ ஷூட் பண்றதன் மூலியமா தமிழக மக்களை ஈஸியா ஏமாத்திரலாம் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க போல. இவங்க எந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ இப்ப அதுதான் தமிழகத்துல நடந்திருக்கு. தமிழக மக்கள் திமுகவிற்கு எதிராகவும் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் திரும்பி இருக்காங்க. திரும்பினது மட்டும் இல்லாம முதலமைச்சர்னு கூட பார்க்காம பங்கமா பங்கமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படின்றத பார்க்கலாம். அடுத்ததாக சாராய வியாபாரத்தை தட்டி கேட்ட கல்லூரி மாணவர்களை வெட்டி கொன்னதா ஒரு செய்தி வந்திருந்தது. அந்த செய்தி வந்த கொஞ்ச நேரத்திலேயே இந்த கொலையானது சாராய வியாபாரத்திற்காக நடக்கல, இந்த கொலை முன்விரோதம் காரணமாக தான் நடந்திருக்கு, இந்த ரெட்டை கொலைக்கு காரணம் முன்விரோதம் தான் அப்படின்ற மாதிரி தமிழக காவல்துறை ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அது பற்றியும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
தமிழ்நாட்டில் ஒரு உதவாத துறை இருக்கு, மக்களுக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடிய துறை இருக்கு, சாமானிய மனிதர்களுடைய பணத்தை எல்லாம் பிளாக் பாக்ஸாக உள்ள போகுது, எதுவும் தெரியலன்னா அறநிலைத்துறை அமைச்சர் இதை பேசுறீங்கன்னா அந்த அமைச்சர் உடனே ஒரு வேட்டி கட்டிட்டு கிளம்பி வந்துருவார், சாமி வேட்டி காவி வேட்டி. நான் வந்து முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்கிறனால சும்மா இருக்கிறேன், என்னை மட்டும் விட்டாங்கன்னா ரன்ல ஒன்று பார்த்துருவேன் இந்த அண்ணாமலைன்னு சொல்லிட்டு டைலாக் விடுவார். நான் கேட்கறது தைரியம் இருந்தா சிஏஜி ஆடிட்டுக்கு விடுங்க. தமிழக மக்களுக்கு நாங்கள் படம் போட்டு காட்டுகின்றோம். அறநிலைத்துறை இன்கமிங் எவ்வளவு, அவுட் கோயிங் எவ்வளவு, டைவர்ட் எவ்வளவு, பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு, பர்சனல் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு, சுவிஸ் வங்கிக்கு எவ்வளவு, கொள்ளை எவ்வளவு, எல்லாம் நாங்கள் அக்கௌண்ட் போட்டு காட்டுறோம். அதற்கு அறநிலைத்துறை எத்தனை நாள் தப்பிப்பீங்க? நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் வேலை அறநிலைத்துறை அக்கௌண்டிங். யாரு தப்பு பண்ணிருக்கீங்களோ உங்களை விட மாட்டோம். அதனால எத்தனை நாள் தப்பிக்க முடியுமோ தப்பிச்சு.
திமுக மட்டும் கிடையாதுங்க, அதிமுகவும் இதே கதை தான். இந்து அறநிலைத்துறையில எவ்வளவு கொடூரமான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஹிந்து அறநிலைத்துறை இருக்கு இல்லையா, அந்த அமைப்பினுடைய வேலையே என்ன? இந்த கோவில் நிர்வாகத்தை பாத்துக்கிறது மட்டும்தான். அதுவும் உள் விவகாரங்களை தலையிட முடியாது, வெறும் மெயின்டெனன்ஸ் மட்டும்தான், அந்த அக்கௌண்ட்ஸ் மட்டும்தான் பாத்துக்கணும். ஆனா அதை கூட இவங்க சரியா பாக்குறது கிடையாது. இந்து அறநிலைத்துறையினுடைய வருமானம் என்ன, அதனுடைய ஆடிட் ரிப்போர்ட் என்ன, இது மாதிரியான விஷயங்கள் கேள்வியா கேட்கும்போது அது குறித்தான எந்த ஒரு பதிலும் இப்போ வரைக்கும் அறநிலைத்துறை சார்பாக சொல்லவே இல்லை. திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே இப்படிதான் பண்றாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையில சொல்லியிருந்தாரு, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே பண்ண போற காரியம் இந்த ஹிந்து அறநிலையத்துறையை அகற்ற போறோம் அப்படின்ற மாதிரி. தயவு செய்து அண்ணாமலை அவர்களே அந்த ஒரு காரியத்தை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் வரும். மற்ற டிபார்ட்மெண்ட்ல நடக்கக்கூடிய ஊழல்களை விட இந்த டிபார்ட்மெண்ட்ல நடக்கக்கூடிய ஊழல் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப மோசமானது. ஏன்னா இதுல வரக்கூடிய பணம் எல்லாமே அப்பாவி சாமானிய மக்களுடையது, பக்தர்களுடையது. அவங்க எல்லாருமே கடவுள் மேல வச்சிருக்கக்கூடிய பக்தியின் காரணமாக அந்த கோவிலுடைய உண்டியில காசு போடுறாங்க.
அந்த காசை இவங்க எல்லாருமே ஊழல் பண்றாங்க. ஸோ தயவு செய்து நீங்க தான் இது மாதிரியான விவகாரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது உங்களால மட்டும்தான் முடியும். இந்து அறநிலைத்துறையில நடக்கக்கூடிய அராஜகங்களை மக்களுக்கு புரியுற மாதிரி உங்களால மட்டும்தான் எடுத்து சொல்ல முடியும். ஸோ தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க விட்டுடாதீங்க. கடைசி வரைக்கும் இந்த ஒரு ஸ்டாண்ட்ல மட்டும் நில்லுங்க. ரைட், நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். திமுக பெயரும் திமுக தலைவருடைய பெயரும் எப்பெல்லாம் தமிழகத்துல நாரி போகுதோ அப்போல்லாம் ஏதாச்சும் ஒரு வீடியோ ஷூட் பண்ணி திமுகவினர் தமிழக மக்களை கவர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரியான விஷயங்கள் தான் செஞ்சுட்டு வருவாங்க. அப்படிதான் இப்பவும் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மன் கி பாத்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாரு. அதுல மக்கள் கிட்ட ஒரு நேரடியாக பேசுவாரு. அந்த நிகழ்ச்சியை அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உங்களில் ஒருவன் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாரு.
எந்த பயனும் இல்லை.
ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய இந்த ஒரு நிகழ்ச்சி பற்றி பெருசா யாருக்குமே தெரியறதே இல்ல. முக்கியமா தமிழக மக்களுக்கு நிறைய பேருக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி வருதுன்னே தெரியாது. இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோவை ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காரு. அதுல என்னை எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் எமோஷனலாவே பேசியிருப்பாரு. அந்த மக்கள் உண்மையாலேயே உங்களை அப்பான்னு மனசார கூப்பிடுறாங்களா, அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆதரவாளர்கள் காசு கொடுத்தோ இல்லைன்னா இது மாதிரி நீங்க சொல்லணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியோ அப்பான்னு சொல்ல சொல்றாங்களா? அது எதுவுமே நமக்கு தெரியாது. எப்படி ஜெயலலிதாவை அம்மானு கூப்பிடுறாங்களோ அத மாதிரி ஸ்டாலின் அவர்களை அப்பான்னு கூப்பிடுறதா இந்த ஊபிஸ்கள் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் பெருசா மக்கள் இடத்துல எடுபடாது. அதை யாருமே சீரியஸா எடுத்துக்கவே மாட்டாங்க. மாறாக இத மாதிரிலாம் சொல்றீங்க இல்லையா, இது மாதிரி சொன்னா மக்கள் கலாய்க்க தான் செய்வாங்க. இந்த தற்குறி ஊபிஸ்களை தவிர வேற யாருமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அப்பான்னு சொல்லி ஹார்டினே விடுறது கிடையாது. அதிலும் சில தற்குறி ஊபிஸ்கள் இருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை போட்டு இவருக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுதுன்னா யாராச்சும் நம்புவாங்களா அப்படின்ற மாதிரி வேற கேட்டு காமெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. டேய் ஊபிஸ்களா, ஏன்டா இப்படி பண்றீங்க? வாங்கின காசுக்கு மேல ஏன்டா இப்படி கூவுறீங்க? அதுலயும் இந்த முறை முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டிருந்த அந்த ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அதுவும் காப்பி அடிச்சுதான் போட்டிருக்காரு. இந்த ஜெயிலர் படம் பார்த்திருந்தீங்க இல்லையா, அதுல ரஜினிகாந்த் அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும் பாருங்க, அத மாதிரிதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கு. அதுலயும் அந்த ட்ரெஸ் கலர் இருக்கு இல்லையா, அது அப்படியே டிட்டோ காப்பி அடிச்ச மாதிரி தான் இருக்கு. யார்கிட்ட இருந்துன்னா ஜெகன்மோகன் ரெட்டி, அதுக்கப்புறமா விஜய், இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் கோட் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே கலர் அதே ட்ரெஸ்ஸிங் கோடோட தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வீடியோலையும் வராரு. கால் மேல கால் போட்டுலாம் பேசுறாரு. ரஜினிகாந்த் மாதிரியும் ஜெகன்மோகன் ரெட்டி விஜய் மாதிரியும் அப்படியே எல்லாத்தையுமே கலந்து ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு.
எந்த பயனும் இல்லை.
அந்த வீடியோவை ஷேர் பண்ணி முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட ட்வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. உங்களில் ஒருவன் பதில்கள். அப்பா எனும் பொறுப்பு அற்ப சிந்தனை என்று சொல்லும் ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா? கல்விக்காக நிறைய செய்ய வேண்டும். கூட்டணி கட்சிகளுக்குள் கருத்து வேறுபாடா?
டப்பிங் வாய்ஸ் பழனிசாமி, பாலியல் குற்றங்கள், ஃபுட் அண்ட் ஃபிட்னஸ், வெளிமாவட்ட பயணங்கள், பற்றி எரிந்த மணிப்பூர், உங்களில் ஒருவன் ஆன்சர்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இருக்கக்கூடிய வீடியோவை இதெல்லாம் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் போட்டிருப்பாரு. அப்பா எனும் பொறுப்பு அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் இதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு இல்லையா? தமிழகத்துல கடந்த சில தினங்கள்ல மட்டும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளவு நடந்திருக்கு, இந்த பாலியல் குற்றங்கள் எவ்வளவு நடந்திருக்கு, ஸ்கூல்ல படிக்கக்கூடிய சின்ன சின்ன பெண் குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் எவ்வளவு நடந்திருக்கு, அத மாதிரியான விவகாரங்கள்ல திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகா கட்சி கட்ட பஞ்சாயத்துலாம் செஞ்சிருக்கு. குழந்தை கிட்ட பாலியல் ரீதியான தாக்குதல் நடத்தியிருக்கானுங்க. அது மாதிரி பண்ணவனுங்களை பிடிச்சி போலீஸ் கிட்ட கொடுத்து அவனுங்களுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்காம இந்த விசிகா காரங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணிருக்கானுங்க. பத்து லட்ச ரூபாய் வாங்கி தரேன்னு கட்ட பஞ்சாயத்து பண்ணிருக்கானுங்க. அப்பா என்ற பொறுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்க எல்லாருமே நான் அப்பான்னு கூப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு இல்லையா? ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை பார்த்து இப்படிதான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடில எப்பவுமே நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துல ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த சாராய கடைகளை இவரு மூடுனாரா? நீங்களே சொல்லுங்க, ஒரு அப்பா இத மாதிரியான காரியங்கள் செய்வாரா? நம்முடைய முதல்வர் இந்த ட்வீட்ல அப்பான்னு போடும் போதே நினைச்சேன், கண்டிப்பா கோக்குமாக்கு புத்தி இருக்கக்கூடிய எவனாச்சும் ஒருத்தன் அப்பா எங்களுக்கு சொத்து பிரிச்சு கொடுங்க, எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுங்கன்னு கேட்பாங்கன்னு நான் நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே ஏகப்பட்ட நெட்டிசன்ஸ் சொத்தை பிரிச்சு கொடுங்க, சொத்து பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டு வச்சிருக்கானுங்க. எப்பா எனக்கு சொத்துல பங்கு கொடுப்பா அப்படின்ற மாதிரிலாம் கலாச்சி வச்சிருக்கானுங்க.
எந்த பயனும் இல்லை.
ஒரு முதலமைச்சர்னு கூட பார்க்காம இப்படியாங்க பண்ணுவீங்க, இது மாதிரியாங்க கலாய்ப்பீங்க. சில நெட்டிசன்கள்லாம் எல்லை மீறி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிட்டு வேற வரானுங்க. உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செய்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசின அந்த வீடியோவை நீங்க எல்லாருமே பாருங்க. அவர் பேசின அந்த கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உண்மையாலேயே தமிழகத்துலதான் இருக்காரா, இல்லைன்னா வேற ஏதாச்சும் மாநிலங்கள்ல இல்ல வேற ஏதாச்சும் நாடுகள்ல இருக்காரான்ற சந்தேகமே வந்துடுச்சு. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. அடுத்தடுத்து தமிழகத்துல ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்துட்டே இருக்குது. நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துல ஏதோ தேனாரும் பாலாறும் ஓடுற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
இதுக்கெல்லாம் பதிலடி தர மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் போட்டு ஒரு ட்வீட்டை காட்டுறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்க. மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்தில் சாராய விற்பனையை தட்டி கேட்ட என்ஜினியரிங் கல்லூரி மாணவர் உட்பட இரண்டு இளைஞர்களை சாராய வியாபாரிகள் படுகொலை செய்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதுமே கள்ள சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது அந்தந்த பகுதி காவல்துறைக்கு தெரியாமலா இருக்கும்? இன்று சாராய வியாபாரிகளால் இரண்டு இளைஞர்கள் உயிர் போயிருக்கிறதே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறதா? துருப்பிடித்த இரும்பு கையை வைத்துக் கொண்டு துருப்பிடித்த இரும்பு கையை வைத்துக் கொண்டு தன்னைத்தானே புகழ்ந்து தினமும் ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்க முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு கூச்சம் இல்லையா?
சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியவில்லை என்றால் தமிழ் சினிமாவில் முழு நேர துணை நடிகராக செல்ல வேண்டியது தானே. தமிழ் திரையுலகமே உங்கள் கைகளில் தானே இருக்கிறது. தமிழகம் தற்பொழுது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுகவின் இருண்ட ஆட்சி காலத்தை விட மிக மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. உங்கள் கையாலாகாத தனத்தால் அமைதியான பொதுமக்களை மிக மிக மோசமான எதிர் விளைவுகளுக்கு தூண்டி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உணர வேண்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாவே விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, பல ஊடகங்கள்ல சாராய விற்பனையை தட்டி கேட்டதுனாலதான் அந்த ரெண்டு இளைஞர்களை வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் செய்திகள் வந்திருந்தது. ஆனா தமிழக காவல்துறை என்ன மாதிரியான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் பாருங்க. சாராய விற்பனை அல்ல, முன் விரோதம் தான் காவல்துறை. மயிலாடுதுறையில் இருவர் உயிரிழந்த விவகாரத்திற்கு உயிரிழந்த உயிரிழந்த கொன்னு இருக்கானுங்க, வெட்டி கொலை பண்ணிருக்கானுங்க. இந்த புதிய தலைமுறை பாருங்களேன், உயிரிழந்தன்னு போட்டு வச்சிருக்காங்க. சாராய விற்பனை காரணம் அல்ல, ஒரே தெருவில் வசித்த இளைஞர்களுக்குள் ஏற்பட்ட வாய் தகராறே சம்பவத்திற்கு காரணம். தினேஷ், மூவேந்தன் ஆகியோர் இடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. சம்பவ தினத்தன்று மூவேந்தன் உள்ளிட்டோர் தினேஷிடம் தகராறு செய்து தாக்கியுள்ளனர். தடுக்க வந்த ஹரிஷ், சக்தி ஆகியோரை மூவேந்தன் உள்ளிட்டோர் கத்தியால் தாக்கியுள்ளனர் அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை காவல்துறை கொடுத்திருக்கு. இப்ப நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசின அந்த வீடியோல ஒரு நாலு பாயிண்ட்டுக்கு நறுக்குன்னு பதிலடிகளை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. அந்த குட்டி கிளிப்பிங்கை கொண்டு வந்திருக்க, நீங்களும் அதை பாருங்க.
ரெண்டு ஆண்டு காலமா மணிப்பூர் பத்தி எரிஞ்சுது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயானால ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல, ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல. அத்தனை அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இவர் வந்து மணிப்பூர் பாலிடிக்ஸை பத்தி முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார். பெங்களூர்ல போய் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பெங்களூர்ல எப்படி ஏரோ ஷோ நடத்துறாங்கன்னு பாருங்க. லட்சக்கணக்கான மக்கள் ஒரு பிரச்சனை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் சொல்றேன், இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றம் என்ன? ஹைகோர்ட் ஒரு சமுதாயத்துக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்கறாங்க, இரண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். அடுத்து என்ன நடக்கும்? இன்னைக்கு ஜனாதிபதி தலைமையில அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, பிரசிடென்ட்ஸ் ரூல். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வேலையை சரியா பார்க்காம இந்தியால இது நடக்குது, அது நடக்குது, கும்பமேளால இது நடந்தது, மணிப்பூர்ல இது நடந்ததுன்னு சொல்றார். உள்ளூர்ல, சொந்த ஊர்ல, சொந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை ஏன் பேச மாட்டாருன்னு?
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல நாம உடனடியா ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ஆனால் முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்க. கோபாலபுர வீட்டை தாண்டி வெளியே எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை. அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் கொடுமை ஒண்ணுமே தெரியல. ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கார். அவர் பேர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஐயா. என்ன சுற்றறிக்கையில போட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்கு. சர்டிபிகேட் யாருன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை காட்டுறேன் பாருங்க. மாநிலத்தினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்குன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர். சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க?
பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான்.
டப்பிங் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான அண்ணன் தேவைப்படுறாரு. முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட்டட். அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்ல, எல்லாம் இம்போர்ட். நேற்று பார்த்தேன் தோப்பு வெங்கடாச்சலனுக்கு ஒரு பதவி, இங்க பார்த்தேன் அவருக்கு ஒரு பதவி, எல்லாம் இம்போர்ட்டடுக்கு பதவி கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம், திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரே ஒத்துக்கிறாரா? முப்பத்தஞ்சு அமைச்சர்கள பதிமூன்று பேர் அதிமுக இருந்து வந்திருக்காங்க. ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான் முதலமைச்சருக்கு டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தேவையில்லைங்க.
தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டை முழுசா புறக்கணிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம். முதியோர் உதவித்தொகை மத்திய அரசு நடத்துறது, ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது. இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்தில் பயன்படுறாங்க. முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள். மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில் இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது. சில இடத்துல மூன்றரை மடங்கு. ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம். நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்கு. விமான நிலையம், துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள். அதனால எந்த அடிப்படையில மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க? பத்தாண்டு காலம் யூபி அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க? நான்கு முறை தமிழ்நாடு. அப்பனா ஆறு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லயே இல்ல. அந்த நான்கு முறை பயன்படுத்தியதுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்துச்சு. தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம். நாம எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம் பத்தாண்டுகள்ல? நான்கு முறை பயன்படுத்தியிருக்கோம். பதினோரு ஆண்டுகள், பதினோராவது பட்ஜெட். நாம ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கொடுத்திருக்கோம். அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு. எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது. நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஒரே ஆண்டுல நேஷனல் ஹைவேக்கு வந்துச்சு. போன ஆண்டு ஆந்திரா கொடுத்திருக்காங்க, இந்த ஆண்டு பீகார் கொடுத்திருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. எப்படி குடியரசு தின அணிவகுப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாதோ அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது. முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? நான் கேட்கிற ஒரே கேள்வி. நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். இரண்டாயிரத்தி பதினான்கு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு, நம்ம ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு. அதன் பிறகு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார். மேடை போட்டு விவாதிக்கிறோம் பட்ஜெட்டை பத்தி. நான் சொன்னேன், ஓகே, நீங்க மாநில அரசு பட்ஜெட்டை பேசுங்க, நாங்க மத்திய அரசு பட்ஜெட்டை பேசுறோம், இருவரும் மேடை போட்டு விவாதிப்போம். உங்ககிட்ட டேட்டா இருக்கு, நீங்க வெள்ளை அறிக்கை கொண்டு வாங்க, நாங்க மத்திய அரசு டேட்டாவை கொண்டு வர்றோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்தமாக தெரியட்டும் யார் தமிழகத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மோடி ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மன்மோகன் சிங் ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க.
எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துடைய பாஜக தலைவர் ஆனதிலிருந்து இப்போ வரைக்குமே இந்த வெள்ளை அறிக்கை குறித்து தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காரு. பட் திமுக சார்பாக இது வரைக்கும் ஒரு வெள்ளை அறிக்கை கூட அண்ணாமலை அவர்கள் கேட்டு இல்ல, அண்ணாமலை அவர்கள் கேட்டு இல்ல, அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம அவர் கேட்கக்கூடிய இந்த வெள்ளை அறிக்கையை கூட அவங்களால கொடுக்க முடியல. வெறும் வாயில வடை சொல்றாங்களே தவிர இந்த வெள்ளரிக்கை விவகாரத்தை குறித்து திமுகவினர் பேசுறதே கிடையாது. இப்ப அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு விளக்கத்தை கொடுத்திருந்தார் இல்லையா, இதுக்கெல்லாம் இந்த திமுக காரங்களா பதில் சொல்ல சொல்லுங்களா பார்ப்போம். யாருமே யாருமே பதில் பேசவே மாட்டாங்க. அண்ணாமலை பெயர் கேட்டாலே எல்லாருமே தெரிச்சில்ல ஓடி போறாங்க.
அதுல முக்கியமா நாங்க இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், மக்களுக்காக இவ்வளவு விஷயங்கள் செய்யறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆனா அவர் சொன்னதுல முக்காவாசி எல்லாமே இல்ல ஆல்மோஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் தான். எல்லாமே ஸ்டிக்கரு ஸ்டிக்கர் தான். நம்முடைய அண்ணாமலர்கள் அடிக்கடி சொல்லுவார் இல்லையா, இது திராவிட மாடல் அரசு கிடையாது, இது சரியான ஸ்டிக்கர் மாடல் அரசுன்னு. அது உண்மைதான். மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு இவங்க தமிழ்ல பெயர் வச்சு ஏதோ இவங்க தான் தமிழக மக்களுக்கு இந்த திட்டங்களை கொண்டு வர மாதிரி பயங்கரமான பில்டப்ஸ் கொடுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களை வச்சு அதை ஒரு நெரட்டிவா வேற செட் பண்றாங்க. எத்தனை நாளுக்கு தான் நீங்க மக்களை இது மாதிரி ஏமாத்த போறீங்க? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மக்கள் உங்களை புரிஞ்சுக்க தான் போறாங்க. இப்பவே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க திமுக என்னெல்லாம் செய்யுது அப்படின்றத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. தேர்தல் வரும் இல்லையா, அந்த நேரத்துல மக்கள் இதுக்கான பதிலடிகளை கண்டிப்பா திமுகவிற்கு கொடுப்பாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சன் நியூஸ்னுடைய இந்த நியூஸ் கார்டை பாருங்க. இரட்டை கொலை, மயிலாடுதுறை காவல்துறை விளக்கம். மயிலாடுதுறை முட்டம் கிராமத்தில் நடைபெற்ற இரட்டை கொலைக்கு முன்விரோதம் மட்டுமே காரணம், மது விற்பனை காரணம் இல்லை. நாம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த செய்தி தான் இது. இப்போ உங்களுக்கு இன்னொரு பழைய செய்தி நான் ஒண்ணு காட்டுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, போன வருஷம் இந்த கள்ளசாராய மரணங்கள் நடந்தது இல்லையா, அப்போ வந்த நியூஸ் கார்டு இது. கள்ளசாராய மரணம் இல்லை, மாவட்ட ஆட்சியர். அதாவது அவங்க யாருமே கள்ளசாராயம் குடிச்சு சாகல அப்படின்ற மாதிரி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு. கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் அருந்தி இறந்ததாக தவறான செய்தியை பரப்புகின்றனர். குடிப்பழக்கமே இல்லாத ஒருவர் உயிரிழந்துள்ளார், அதனால் தவறான தகவலை பரப்ப வேண்டாம். கள்ள சாராயத்தால் இறந்ததாக போலீசோ மருத்துவர்களோ இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. வயிற்றுப்போக்கு, வலிப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன அப்படின்ற மாதிரி அந்த மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு. கள்ள சாராய மரணம் தான் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத நாமளே பார்த்திருப்போம். இப்ப பாருங்களேன், இப்பவும் அதே மாதிரி அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸை கொலை பண்ணதுக்கான காரணம் முன்விரோதம் தான் சொல்றாங்க. இந்த சாராய விற்பனைக்காக கொலை பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. தீவிர விசாரணை எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன உண்மையான காரணம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. எங்கெங்கும் மணி ஓசை, எங்கெங்கும் தேவாரம் திருவோசை என மகிழ்ச்சியோடு இறை அன்பர்கள் இருக்கிறார்கள். இது ஆன்மீக ஆட்சி என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆன்மீக அரசியல் அப்படின்ற ஒரு வார்த்தையை ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர அந்த ஒரு நேரத்துல சொல்லியிருக்கும் பொழுது திமுக மற்றும் மற்ற கட்சிகள் எல்லாருமே எப்படிலாம் பொங்குனாங்க அப்படின்றத நாம பார்த்திருந்தோம். இப்ப பாருங்க, இவங்களே திமுக காரங்களே இது ஆன்மீக ஆட்சி தான், ஆன்மீக ஆட்சி என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க.
இதே சேகர் பாபு அவர்கள் தான் இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டிலையும் கலந்துகிட்டாரு. அப்போ ஹிந்து தர்மத்திற்கு எதிராக எப்படிலாம் யார் யாரெல்லாம் பேசினாங்கன்றத பார்த்திருப்போம். இப்போ தேர்தல் நேரம் அப்படின்றதுனால பாருங்களேன், இது ஆன்மீக ஆட்சி அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. தமிழக மக்கள் எல்லாருமே முட்டாள்கள், அவங்கள ஈஸியா நாம ஏமாத்திரலாம், தேர்தல் நேரத்துல நாம இது மாதிரிலாம் பேசணும்னா மக்கள் நாம கடந்த காலங்களை செஞ்ச விஷயத்தெல்லாம் மறந்துடுவாங்க, நமக்கே ஓட்டு போடுவாங்கன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது உண்மைதான். கடந்த காலங்கள்ல தமிழக மக்கள் அப்படிதான் ஓட்டும் போட்டிருக்காங்க. இப்பவும் பாருங்க, அந்த ஃபார்மட்டை தான் இவங்க இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக இதை பாருங்க, சாதிய வன்கொடுமைகளில் உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாடு முன்னிலை. சொன்னது யாரு? விசிகா எம்பி திரு ரவிக்குமார் அவர்கள். விசிகா எம்பி, திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகா எம்பி தான் இது மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தை விட தமிழகத்துல இந்த ஜாதிய வன்கொடுமைகள் அதிகமா நடக்குதுன்றத அவரே சொல்லியிருக்காரு. இப்போ திமுகவினர் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? சோ சுத்தி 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 திமுகவிற்கு ஆப்பு மேல ஆப்பா இருக்கு. திமுக கூட்டணி கட்சிகளை இப்போ திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் தேர்தல் நெருங்க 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 என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.